ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல்லின் இறுதி கட்டத்தை பரபரப்பான ஒரு தருணத்தை ஏற்படுத்தியிருக்க தருணத்தில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இரண்டு போட்டிகள் ஆரம்பமாகிறது. முதலாவது போட்டியாகவும் 61வது போட்டியாகும் இன்றைய தினத்தில் ஆரம்பமாகின்ற சென்னை சூப்பர் கிங் நான்காம் இடத்தில் இருக்கின்ற புள்ளிப்பட்டியலில் நான்காம் இடத்தில் இருக்கின்ற சென்னை சூப்பர் கிங் மற்றும் புள்ளிப்பட்டியலில் இரண்டாம் இடத்தில் வலுவாக இருக்கின்ற ராஜஸ்தான் ராயல் அணிகளுக்கு இடையிலான போட்டி சென்னை சிதம்பரம் மைதானத்தில் ஆரம்பமாகி இருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் சென்னை அணிக்கு ஒரு முக்கியமான போட்டியாகவும் கருதப்படுகிறது. இந்த இரண்டு புள்ளிகள் அடுத்த சுற்றுக்கான, அதாவது பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில் இன்றைய போட்டி நாணய சுழற்சி ஈடுபட்டிருந்தார்கள். ராஜஸ்தான் ராயல் அணி இந்த போட்டியில் நாணய சுழற்சி வெற்றி பெற்று முதலில் தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இளம் அதிரடி துடுப்பாட்ட வீரர் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் 4 ஓட்டங்கள் 3 1 6 ஓட்டங்கள் அடங்கலாக அதிரடியாக 24 ஓட்டங்கள் பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். ஜோஸ் பட்லர் 4 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 21 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. 38 பந்துகளில் முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்த 43 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் வழங்கப்பட்டிருந்தது. முதல் 6 பந்து ஓவர்களில் 42 ஓட்டங்கள் ராஜஸ்தான் ராயலால் பெறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக சஞ்சு சாம்சன் 15 ஓட்டங்கள், துரு ஜூரல் 18 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக 28 ஓட்டங்களையும் இறுதி நேரத்தில் சிவம் தூபே 0, ரியான் பராக் இறுதி நேரத்தில் இந்த போட்டித் தொடரில் சிறப்பாக ராஜஸ்தான் ராயலுக்கு விளையாடி வரும் அவர் ஆட்டம் உள்ள 35 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 3 இடங்களாக 47 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுக்க எதிர்முனையில் அஸ்வின் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்காது இருந்தவர். நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 141 ஓட்டங்களை மாத்திரம் பதிவு செய்ய முடிந்தது. பந்துவீச்சை பொறுத்தவரையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் சார்பில் சிம்ரஜித் சிங் 3 விக்கெட்டுகளையும் துஷார் தேஷ்பாண்டே 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. சென்னை பந்துவீச்சை பொறுத்தவரையில் பத்திரன மற்றும் முஸ்டபிசர் ரஹ்மான் ஆகிய இருவரும் தமது நாடுகளுக்கு திரும்பியதன் காரணமாக பந்துவீச்சில் பலவீனம் காணப்படும் என்ற ரீதியில் எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் சிறப்பான ஒரு பந்துவீச்சினை வழங்கியிருந்தார்கள். அதன் காரணமாக சென்னை அணிக்கு 142 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ரச்சின் ரவீந்திரா வந்த வேகத்தில் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தினை காண்பிக்க முனைந்த வேளையில் 18 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 1 6 ஓட்டம் 2 1 அடங்கலாக 27 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். டேரல் மிச்சல் 13 பந்துகள் 4 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 22 ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
முதல் 6 பந்து ஓவர்களில் சென்னை சூப்பர் கிங் பொறுத்தவரையில் 56 ஓட்டங்கள் பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மொயின் அலி 16 ஓட்டங்கள், சிவம் துபே 11 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டம் 2, 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 18 ஓட்டங்களோடும் அதிரடியாக ஆடி ஆட்டம் இழந்திருந்தார். ரவீந்திர ஜடேஜா 5 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தோடு இறுதி நேரத்தில் சமீர் ரிஸ்வி 8 பந்துகளில் 4 ஓட்டம் 3 அடங்கலாக 15 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் சிறப்பான முறையில் சென்னை சூப்பர் கிங் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் சென்னை சூப்பர் கிங் தலைவராகவும் செயற்படுகின்ற ருதுராஜ் கெய்க்வாட் இன்றைய தினத்தில் இறுதி வரை போராடி தமது அணியை 41 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டம் 3, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 42 ஓட்டங்கள் பெற்று ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 பந்து ஓவர்களுக்குள்ளே 18.2 பந்து ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 145 ஓட்டங்களை பதிவு செய்தது சென்னை சூப்பர் கிங். ஆகவே ஒரு முக்கியமான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இந்த போட்டியில் 5 விக்கெட்டுகள் வித்தியாச சென்னை சூப்பர் கிங் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சை பொறுத்தவரை ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பாக தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் 2 விக்கெட்டுகளையும் நான்ட்ரூ பேகர் மற்றும் யுஸ்வேந்திர சஹால் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற சென்னை சூப்பர் கிங் பொறுத்தவரையில் இந்த போட்டித் தொடரில் மொத்தமாக 13 போட்டிகளில் பங்கேற்று 7 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகள் தோல்வியடைந்ததாக 14 புள்ளிகளோடு மூன்றாம் இடத்திற்கு முன்னேறியிருக்கிறது. பிளே ஆஃபுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பினை அதிகரித்திருக்கிறது. இன்னும் ஒரு போட்டி மாத்திரமே சென்னை அணிக்கு இருக்கிறது. அந்த போட்டியில் கட்டாயமாக வெற்றி பெற வேண்டும். ஆகவே இந்த போட்டியில் தோல்வி அடைந்திருந்தாலும் ராஜஸ்தான் ராயலை பொறுத்தவரையில் 12 போட்டிகளில் பங்கேற்று 8 போட்டிகள் வெற்றி, 4 போட்டிகளில் தோல்வி, 16 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கின்றன. அநேகமாக ராஜஸ்தான் ராயல் அணி இரண்டாவது அணியாக இந்த பிளே ஆஃபுக்கு சுற்றுக்கு தகுதி பெறும் அணியாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இன்னும் 2 போட்டிகள் இவர்களுக்கு மீதம் இருக்கின்றன. இந்த ஒரு போட்டியை வெற்றி பெற்றால் கூட அதிகப்படியான வாய்ப்புகள் முதலாம் இரண்டாம் இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்தில் பொறுத்தவரை இரண்டாவது போட்டி டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆகிய இரு அணிகளான போட்டி நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த போட்டி ஒரு தீர்க்கமான போட்டியாகவும் இருக்கப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அதனை எதிர்பார்த்து கொண்ட ரசிகர்களுக்கு ஒரு முக்கியமான போட்டியாகவும் அமைய இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பில் முக்கியமான 3 விக்கெட்டுகளை வீழ்த்திய சிம்ரதீப் சிங் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.